ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இப்ப வரக்கூடிய ஜனவரி பதிமூணாம் தேதி இந்த பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில எந்த மாதிரி விரதமும் வழிபாட்டு முறையும் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமி வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஆருத்ரா பத்தியும் ஷார்ட்டா சில தொகுப்புகளையும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது வந்து ரொம்பவே விசேஷமான நாளாக தாங்க இருக்குது. அதுவும் இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததா அற்புதமானதா அமைஞ்சிருக்குதுங்க நமக்கு. ஏன்னா இந்த பௌர்ணமி நாள்ல வந்து நமக்கு ஆருத்ரா தரிசனமும் கூடவே வருதுங்க. இது கூடவே போகி பண்டிகையும் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதத்தோட கடைசி நாளும் அதுதாங்க. அதிலும் குறிப்பா இது வந்து திங்கட்கிழமையில வருதுங்க. அதனால இதை வந்து சோமவார பௌர்ணமி அப்படின்னே சொல்லலாங்க. திங்கட்கிழமை வந்து சிவனுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. அதனால அன்னைக்கு வந்து பௌர்ணமி, ஆருத்ரா, போகி பண்டிகை இப்படின்னு ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியா தாங்க நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. வருஷத்தோட முதல் பௌர்ணமி நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலா அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமுமே அமாவாசையும் பௌர்ணமியும் வர்றது வந்து வழக்கமான ஒன்று தாங்க. அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து பூமியோட துணைக்கோளாக இருக்கக்கூடிய நிலவு வந்து முழுமையாக வளர்ந்து முழு வெளிச்சத்தோட தோற்றமளிக்கக்கூடியதை தான் நாம முழு நிலவு, முழுமதி, பௌர்ணமி இப்படின்லாம் சொல்கிறோம். இதில் வந்து பஞ்சாங்கத்தை பதினஞ்சு திதிகளானது சொல்லப்பட்டதுங்க. அதில் வந்து வளர்பிறையில திதியில வரக்கூடிய பதினஞ்சாவது நாள் தான் பௌர்ணமி அப்படின்னு நாம சொல்கிறோம். அதே மாதிரி தேய்பிறை திதியில வரக்கூடிய பதினஞ்சாவது நாள் தாங்க அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி திதியுமே ஒரு சில விசேஷ வழிபாடும் விரதமும் கொண்டதாக தாங்க நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில அதுக்குன்னு இருக்கிற தனியான கோவிலில் வந்து ரொம்பவே விசேஷமான வழிபாட்டு முறைகள்லாம் செய்யப்படுதுங்க. பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச பௌர்ணமி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தெரியுங்க. அதே மாதிரி தான் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில வந்து சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வாங்க. அதுவுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குதுங்க. அது மாதிரி தான் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி இப்படின்னு நிறைய பௌர்ணமிகள் விசேஷமான நாளாக தாங்க நமக்கு வந்து அமைஞ்சிருக்குது. இது மாதிரி வரக்கூடிய பௌர்ணமியில வந்து நம்ம கோவில்லையும் வீட்லேயும் வந்து பௌர்ணமி பூஜை செய்யக்கூடியது வந்து வழக்கமான ஒரு செயல்பாடாக தாங்க இருக்குது. இந்த பௌர்ணமி திதி வந்து மிகவும் சுபமானதாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் வந்து திருமணம் இது மாதிரியான உள்ளிட்ட காரியங்கள் வந்து நடத்துகிறாங்க. அதாவது திருமணம் செய்யலாம், இல்லைன்னா நிச்சயதார்த்தம் செய்வாங்க, புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா வேற ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறது, இது மாதிரிலாம் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு குடி போகிறது, பால் காய்ச்சறது, இது மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் வந்து இந்த பௌர்ணமி நாளை வந்து நடத்துகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது வந்து கிரிவலம் தாங்க. அதுவும் திருவண்ணாமலையில கிரிவலம் போகிறது தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வருது. மனிதனோட மனதிற்கும் நிலவுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அதனால தான் இதை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சந்திரனை மனோகாரகன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து பௌர்ணமி திதியில வந்து மனம் வந்து ரொம்பவே நிறைவானதாக இருக்குங்க. அதனால தான் இந்த நாளில் வந்து கிரிவலம் போறதுனால இறைவனோட அருள் மட்டும் கிடைக்கிறது இல்லாம அனைத்து விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு மக்கள் வந்து நம்புறாங்க. இது மாதிரி கிரிவலம் போறதுனால நாம நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. அதனால வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு வந்துடுங்க. இது கூடவே இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்மன் கோயில்ல கூட சிறப்பான வழிபாடுலாம் செய்யறாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு இரவு நேரத்துல வந்து பலவிதமான அலங்கார பூஜைகள்லாம் செய்யப்படுதுங்க. அபிஷேக ஆராதனையும் நடக்குது. அது மட்டும் இல்லாம அன்னதானம் கூட நடக்குதுங்க. இது கூடவே நம்மளோட குலதெய்வ வழிபாடு கூட ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பலன்களை நமக்கு கொடுக்குங்க. கோயிலுக்கு போய் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க அன்னைக்கு வீட்டிலேயே விளக்கேற்றி சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு வீட்டிலேயே நீங்கள் சாமி கும்பிடுங்க, அதுவும் நல்லது தான். இது மாதிரி யாரெல்லாம் இந்த பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் வந்து பூஜை செஞ்சு வழிபாடு செய்யறத வழக்கமாக வச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்களோட இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை பிடிக்கிறவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆருத்ராவை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருஷத்துல நடராஜருக்கு நடத்தக்கூடிய முக்கியமான ஆறு அபிஷேகத்துல ஆருத்ராவும் ஒண்ணுங்க. அதிலும் குறிப்பா இந்த சிதம்பரம் நடராஜருக்கு நடத்தக்கூடிய மிகப்பெரிய அபிஷேகத்துல ஒரு முக்கியமான இடத்தை தாங்க இந்த ஆருத்ரா வந்து பிடிச்சிருக்குது. இந்த நாள்ல வந்து நடராஜருக்கு முதல் நாள் அபிஷேகம் செய்யப்பட்ட தேரோட்டம் நடக்குதுங்க. அடுத்த நாளாக தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழாவும் வந்து நடத்துறாங்க. இந்த விழா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாள் திருவிழாவா சிதம்பரத்துல வந்து கொடியேற்றத்துல நடக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க சிதம்பரம் போய் இந்த திருவிழாவை வந்து பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இந்த தேரை வடம் பிடிச்சு இழுக்கிறதுக்காகவே மக்கள் வந்து பலாயிரக்கணக்கான பேர் வந்து அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு வந்துட்டு போறாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சிவபெருமானுக்குன்னு உரிய நட்சத்திரம் தாங்க இந்த திருவாதிரை. தமிழ் மொழியில தாங்க நாம திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். இதுவே வடமொழியில வந்து ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நாம ஆருத்ரா இல்லைன்னா ஆதிரை திருநாள் இப்படின்லாம் சொல்றாங்க. பிறவாயாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்துல வந்து சிவபெருமானை பத்தி சொல்லியிருக்குங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆருத்ரா வந்து எல்லா சிவன் கோயிலுமே அன்னைக்கு நடக்குங்க. இந்த நாள்ல வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா களிதாங்க செய்யப்படுது. இது வந்து வெல்லம் பச்சரிசி கலந்த களியா சேந்தனாரோட நினைவா தாங்க இது வந்து படைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு வந்து மாங்கல்ய நோன்பு கூட இருப்பாங்க. சுமங்கலி பெண்கள் வந்து அவங்களோட கணவன் தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விரதம் இருந்து புதுசா தாலி சரடெல்லாம் மாத்திக்குவாங்க. அது மட்டும் இல்லாம இருபத்தொரு வகையான காய்கறிகளை சேர்த்து உணவு செய்வாங்க. இது கூடவே பலகாரங்களும் இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற எண்ணிக்கையில தான் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமா படைக்கப்படுதுங்க. அன்னைக்கு சரியா ஆறு மணிக்கு விளக்கேத்துற நேரத்துல பூஜை செஞ்சு நாம படையிட்டு வழிபாடு செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்ப பாக்கலாங்க. இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து அதிகமாக வெளியூர் வில பயணம் செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. ஏதாவது வேலை விஷயமா இல்லைன்னா ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது, இல்லைன்னா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி நிறைய இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத எண்ணங்கள்லாம் இந்த டைம் வந்து ஏற்படுங்க. மனசில் வந்து ஒரு விதமான குழப்பம்லாம் கூட வரலாம். ஆனாலும் உங்களுக்கு இருக்கிற தன்னம்பிக்கையால் எல்லா தேவைகளையுமே நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சுக்குவீங்க. மனசை வந்து அமைதியாக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. வழக்கு விஷயத்துல ஏதாவது சம்மந்தப்பட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ சாதகமான நிலையில ஏற்படுங்க. சொத்து சம்பந்தமான விவகாரம் எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது.
திடீர்னு செலவெல்லாம் உண்டாகலாங்க. அதனால கையில் கொஞ்சம் காசு வச்சுக்கிட்டு பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செலவு செஞ்சீங்கன்னா இந்த டைம் வந்து செலவெல்லாம் சமாளிக்கலாம். காரிய தடைகள் கூட தாமதம்லாம் ஏற்படலாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த மாதம் வந்து நடக்காதுங்க. கொஞ்சம் மந்தமாக தாங்க இருக்கும். ஆனாலுமே கூட நீங்கள் வந்து நிலைமையை சமாளிக்கிற அளவுக்கு வியாபாரம் இருக்குங்க. புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா விரிவாக்கம் செய்யறீங்க, இடம் வந்து பார்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் வந்து பண வரது கூட கொஞ்சம் தாமதமாகுங்க. ஏற்கனவே நீங்கள் கடனை வாங்கியிருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் கூட தாமதமாக தான் கிடைக்கும் உங்கள் கைக்கு. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னாலும் அதை வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு அதுக்கப்புறம் செஞ்சீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. இதுவே உத்தியோகத்தில் வேலை செய்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ஓவர் டைம் பார்க்க வேண்டிய வேலை வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. உங்கள் முயற்சி எல்லாமே பலன் தராமல் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. சாதாரணமாக செய்யக்கூடிய காரியம் கூட உங்களுக்கு வந்து அதிகமான முயற்சி எடுத்து அதுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால யோகா, தியானம் இது மாதிரிலாம் செஞ்சு உங்கள் மைண்ட் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு முடிக்கவும் பாருங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சைட்ல இருந்து வந்து வீண் தொல்லையெல்லாம் வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் வழி உறவினர்கள் மூலமாக வீணா மனஸ்தாபம், பிரச்சனை இது எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையிலையும் கருத்து வேறுபாடு வரலாங்க. சின்ன சின்னதாக பிரச்சனையெல்லாம் வரலாம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது மூலியமா கூட அங்கே இருக்கிற பிரச்சனை வந்து சுமூகமாகறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குதுங்க. பிள்ளைங்க கிட்டையும் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. அவங்க மேலே வந்து கூடுதலாக அக்கறை காட்டுங்க. இதுவே இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து வீண் மனக்கவலையெல்லாம் உண்டாகுங்க. எதையாவது மனசில் நினச்சிக்கிட்டு ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது எல்லாத்தையும் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. காரிய தடை தாமதம் இது எல்லாமே வரலாங்க. வீணா செலவு கூட ஏற்படும் வீட்டில். நீங்கள் சொல்கிறபடி மற்றவங்க கேட்டு நடந்துக்காதது மூலியமா உங்களுக்கு வந்து டென்ஷன்லாம் வருங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருந்து மனசை வந்து அமைதிப்படுத்திக்கோங்க. தொழில் தொடர்பான பயணங்கள் வந்து அதிகமாக போக வேண்டியிருக்குங்க. அதனால அலைச்சல் வந்து அதிகமாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உங்களோட புத்தி சாமர்த்தியத்து மூலியமா எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட வேலையில வந்து சின்ன சின்ன இடையூறுலாம் வரலாங்க. பழைய பாக்குகள் எல்லாம் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதமான நிலை தான் இருக்கும். வேலை சுமையும் கூட அதிகமாகுங்க. அலைச்சலும் ஆகும். ஸ்டூடெண்டாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து கல்வியில மந்த நிலை எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி மாறுறது மூலியமா நீங்கள் கவனமாக படித்து பாடத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்ல மார்க் வாங்குவீங்க. எக்ஸாம் கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்க போகுதுங்க. இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பெல்லாம் கூட உங்களை தேடி வர போகுது தானாவே. உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனையெல்லாம் வரலாங்க. அது எல்லாமே கரெக்டாக டேப்லெட் சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணீங்கன்னா சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வயதானவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க வந்து திருமணமாகிற வயதில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து அலைன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க.
அலைன்ஸ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்கேஜ்மெண்ட் கூட ஆகுங்க. ஏற்கனவே திருமணமான தம்பதிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த டைம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில உங்களுக்கு பிடிச்ச குரு கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.